இதெல்லாம் ரொம்ப ஓவர் ப்ரோ, இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஒரு மனுஷனை பேசவே விடாம இப்படி சும்மா அடிச்சு உட்கார வைக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள Arun அவர்கள் எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த மனுஷன் எந்திரிச்சு ஒரு பாயிண்ட் சொல்றாரு ப்ரோ, அது தற்குறித்தனமா இருக்கோ எப்படி இருக்கோ அது வேற, அது ரெண்டாவது வச்சுக்கோங்களேன். ஆனா பாயிண்ட் சொல்றாருல, சும்மா அந்த டப்பா எல்லாரும் சேர்ந்து அடிச்சு உடச்சு உட்கார வச்சு அந்த மனுஷன் எங்க தான் போய் பேசுவாரு? பாவம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? தனித்தனியா ஒருத்தரையா கூட்டு மேனிபுலேட் பண்ணி கதற வேண்டியிருக்கும். நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க தீபக் ப்ரோ. உங்களுக்கு ஓகே, நீங்க கரெக்டா பேசுறீங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா எங்க அண்ணன் Arun பேசாம கொஞ்சம் எங்க அண்ணனை பேச விடுங்க. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? டப்பா என்ன சாதாரண ஆள் நினைச்சீங்களா? டப்பா அடிச்சு அடிச்சு எவ்வளவு தூரம் வந்திருக்காரு. நீங்க எவ்வளவு அடி அடிச்சதுக்கு வெளியே எத்தனை பேர் ஸ்டாண்ட் பை Arun பிரசாத்னு போட போறாங்கன்னு தெரியல. அதை வேற பார்த்து தொலைணும். ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா காலங்காலத்தில் ஆக்சுவலாக லைவ்ல நடந்து முடிஞ்சிட்டு என்ன பெரிய பிரச்சனைங்கிறீங்க. ஐயோ எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஒரு ஒரு மணி நேரமா ரெண்டு மணி நேரமா அந்த பிரச்சனை ஆக்சுவலாக இழுத்து போயிட்டு இருந்து ஒண்ணுமே இல்லை. அதான் நம்ம கேப்டன் ஒருத்தர் பதவி ஏற்றிருக்காருல, நம்ம ரஞ்சித் அவர்கள். அந்த கேப்டன் பதவியில ஏறிட்டு வீட்டுக்குள்ள டீம் பிரிக்கிறாங்க பேர்ல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தார். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல அழுதுகிட்டே இருக்காரு. வீட்டுக்கு அந்த டீம் பிரிக்கும் போது மாத்தி மாத்தி எல்லாரும் பேசுறாங்க பேர்ல பேசி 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 ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேல கொண்டு போயிட்டாங்க. இல்ல பெரிய சிரிப்பை ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்லவா, நம்ம ரஞ்சித் அவர்களுக்கு மூணு முட்டை கொடுத்துருக்காங்க. அந்த மூணு முட்டை மீன்ஸ் அடகாக்கிறதுக்கு ஒரு கூடுல வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மூணு முட்டையும் காக்காலாம் கொத்திட்டு போயிட்டா கேப்டனுக்கான பதவி அத்துட்டு போயிடும் அப்படிங்கறது அங்க கருத்து. ஓகேவா? சோ அதுல காலங்காத்துல ஒரு முட்டையை கொத்திட்டு போயிட்டாங்க. இவர் ஏறி உட்கார்ந்து முட்டையில அடகாக்கிறதுக்கு முன்னாடி முட்டை காணாம போயிட்டு இப்ப ரெண்டு முட்டையை தான் வச்சிருக்காப்ல. அதுக்கான காரணம் இந்த காரணங்கள் தான். டீம் பிரிக்கும் போது மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்கப்பா. அதுல வந்து எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க, அண்ட் அப்படியே ஒரே ஒரு சின்ன ஹெல்ப், மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். ஹவுஸ் கிளீனிங்ல இவ்வளவு பேர் இருக்கட்டி, கிச்சன் டீம்ல இவ்வளவு பேரை போடலாம், டாய்லெட்ல இவ்வளவு பேர் போடலாம்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம டப்பார் என்ன பண்றாரு தெரியுமா? ரைட், இந்த இடத்துல நம்ம கருத்தை போட்டா தான் சரிப்பட்டுரும், இருங்க நான் ஒரு கருத்தூசி போடுறேன்னு சொல்லிட்டு தலைவர் எந்திரிச்சு இங்க பாத்தீங்கன்னா ஹவுஸ் கிளீனிங்ல ஆட்கள் அப்படியே இருக்கட்டு, கிச்சன் டீம்ல வேணா கம்மி பண்ணுங்க. ஏன்னா ஹவுஸ் கிளீனிங் கம்மி பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிச்சன் டீம் தான் டம்மியா இருந்த மாதிரி இருக்கு, அதை பார்த்து கம்மி பண்ணுங்க. இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லணும், ஏயா ஐயா ஹவுஸ் கிளீனிங் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஏன் பண்றீங்க? ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் நைட்டு பண்றீங்க. அதுக்கு எதுக்கே ஆள் வந்து அதிகமா வேணும் அப்படியே இருக்கட்டுன்னு சொல்றீங்க? அதுல ஆள் கம்மியா இருந்தாலே போதும். எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வாரங்கள்லாம் முத்துவும் இன்னொரு ஆள் மட்டும் தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டே பேர் சேர்ந்து ஃபுல்லா பண்ணாங்க. முத்தும் பவித்ராவுமா யாரோ ஒருத்தவங்க எல்லாம் பண்ணாங்க. ரெண்டே பேர் தான் எனக்கு தெரிஞ்சு. வீடு ஃபுல்லா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஜம்முன்னு தொடச்செடுத்தாங்க. அப்பவே அவங்க எதுவும் சொல்ல, இவரு புதுசா எந்திரிச்சு ஆள் கம்மி பண்ணாங்க, கிச்சன் டீம்ல கம்மி பண்ணுங்கிறாரு. அண்ணா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீ கிச்சன் டீம்ல இருக்கும்போது அந்த பிரெட் ரோஸ்ட் மேட்டர்ல ஆள் இல்ல ஆள் இல்ல ஆள் இருந்தாலும் அடுப்பு இல்லைன்னு சொல்லி அவ்வளவு பஞ்சாயத்து வந்துச்சானே. அவ்வளவு பஞ்சாயத்து வந்தும் உனக்கு தெரிஞ்சும் கிச்சன் டீம்ல ஆள் கம்மி பண்ண சொல்றேன்னா உன் மண்டைக்குள்ள என்ன இலவு இருக்காதுன்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல வேணும்னா சொல்றாப்ல. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றா தீபக் என்ன சொல்றா, அப்படிலாம் கம்மி பண்ண முடியாது, கிச்சன் டீமுக்கு கரெக்டான ஆட்களை போடணும். ஏன்னா அது வந்து ஸ்கில்ஸ் ஓரியன்டான ஒரு இடம், ஸ்கில்ஸ் உள்ள ஆட்கள் மட்டும் தான் அங்க தூக்கி போடணும். சும்மா யாரையோ ஏனோ தானோ தூக்கி போட்டு சமையலை சொதப்பிடுவாங்க. சோ ஸ்கில் சம்பந்தமான ஆட்கள், அதாவது கிச்சன், அதை அவர் எப்ப எதை மீன் பண்ணி சொல்ல வர்றேன்னா கிச்சன் விஷயத்துல நல்லா தெரிஞ்ச ஆட்கள், சமைக்க தெரிஞ்ச ஆட்களை தூக்கி போடுங்க.
ஸோ நல்லா சமையல் கலைகள் தெரிஞ்ச அளவுக்கு தூக்கி போடுங்கன்னு சொல்லி சொல்றாங்கப்பா. அவ்வளவுதான் சொல்றாரு. ஓகே, அவர் சொல்றது அதான். அதுக்கு முன்னாடி எந்திரிச்சிருந்து Arun ஸ்கில்ஸ் ஓரியண்டா அப்படிலாம் இங்க பேசக்கூடாது. சும்மா கிச்சன் இல்ல இந்த ஸ்கில்ஸ் ஓரியண்டா அது என்ன புரியலையா? இந்த வீட்டுல யாராச்சும் நல்லா ஸ்கில்ஸா சமைச்சு நீங்க பாத்தீங்களான்னு அப்பெல்லாம் இந்த வீட்டுல யாருமே கிடையாது. யாரு? எங்க அண்ணன் டப்பா சொல்றாரு, இந்த வீட்டுல ஸ்கில்ஸா அந்த வீட்டுல யாருமே சமைச்ச ஒரு பார்க்கல, அப்படி யாருமே கிடையாதான். அதனால ஸ்கில்ஸ் ஓரியன்ட் நீங்க சொல்லக்கூடாதான். ஏன்னா அது புது உருட்டா இருக்கு. நானும் நீயே நிறைய இடங்கள்ல சமைக்கிறது சூப்பரா இருக்கு, சேச்சே சமைக்கிறது வேற லெவல்ல இருக்கு, தர்சிகா சமைக்கிறது வேற லெவல்ல இருக்கு விஷாலுன்னு சொல்லி நீயே சொல்லியிருக்கேன்னா எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு அங்க ஸ்கில்ஸ் ஓரியன்ட் ஒன்று கிடையாது, லேபர் ஓரியன்ட் ஒன்று கிடையாது. இது என்ன ஸ்கில்ஸ் ஓரியன்ட் கிச்சன் டீம்னு சொன்னீங்கன்னா அப்ப டாய்லெட் என்ன உங்களுக்கு லேபர் ஓரியன்டா? இந்த மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாப்புல. இல்ல Muthu எந்திரிச்சு ஒரே பாயிண்ட் தான் அடிச்சு அந்த டப்பா ரெண்டு மூணு துண்டா உடைச்சிருவான். டபார் டிபார் நொறுக்கிறோம், ஒண்ணுமே இல்லை. எந்திரிச்சு அப்பா ஏய் இவ்வளவு பேசுறல்லப்பா, ஸ்கில்ஸ் ஒரு இல்லவே இல்லை, நீ இந்த வீட்டுல எல்லாமே நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க, அப்புறம் எதுக்கே தின்னுட்டு சமையல் சூப்பரா இருக்கு வேற லெவல்ல இருக்கு மரண மாசம் சமைச்சிருக்க நீ சொல்ற, அப்ப நீ சொல்லிருக்க கூடாதுல்ல, அப்ப நல்லா சமைச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். சோ சமைக்க தெரிய போய் தானே சமைச்சிருக்காங்க, என்னையா நீ பேசுறேன்னு buck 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 பக்குன்னு நம்ம டப்பா வந்து உருள ஆரம்பிச்சிட்டா அவ்வளவுதான். டப்பா அதுக்கப்புறம் என்ன பண்ணும், கொஞ்ச நேரம் லோட் ஆகும், கொஞ்சம் அப்படி லைட்டா பஃபர் ஆகும், நெட்டு கொஞ்சம் கிடைக்கணும்ல, அடுத்த கனெக்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் லோட் ஆயிட்டு இருக்கும். திருப்பி அடுத்த கனெக்ட் கிடைச்சோன்னே சமையல் வந்து அத்தியாவசியம்லாம் இல்ல, சமையல் அத்தியாவசியம், அது வந்து ஸ்கில்ஸ் ஓரியன்டா, டாய்லெட் ஒர்க் வந்து என்ன உங்களுக்கு லேபர் ஓரியன்டா, இந்த மாதிரி பிரிச்சு பேச வச்சுக்காதீங்க, தேவையில்லாம குறைச்சு பேசாதீங்கன்னு சொல்லிட்டு டப்பா தேவையில்லாம உருண்டுட்டு இருக்காரு. தீபக் எடுத்து போட்டு அடின்னு அடிச்சு விட்டாப்ல. ஒரே அடி தான், நான் யாரையும் குறைச்சு பேசல, ஓகேவா? நான் இந்த இடத்துல யாரையும் குறைச்சு பேச விரும்பல. ஸ்கில்ஸ் ஓரியன்னா அவங்க ஒரு இது, லேபர் ஓரியன்னா அவங்க இனிதான் கத்துக்கணும், அவங்க வந்து அடிமை மாதிரி நான் சொல்ல வரல. நான் சொல்ற மீனிங் என்னன்னா, ஸ்கில்ஸ் ஓரியன்னா சமையல் தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்கள போடுங்க, சமையல் கலை தெரிஞ்சவங்க அவங்கள தூக்கி போட்டீங்கன்னா சமையல் நமக்கு நல்லா கிடைக்கும். லேபர் ஓரியன் அப்படிங்கிறது வீடு துடைக்கிறது, பாத்ரூம் கிளீன்லாம் இப்போ யாரை வேணா தூக்கி போடலாம். போட்டா போட்டா ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அடுத்த நாள் பழகிடுவாங்க. ஆனா சமையல் அப்படி கிடையாது. இன்னைக்கு உப்பு போட பழக ஆரம்பிச்சா பத்து நாள் கழிச்சு நீ கரெக்டான உப்பு போடுவ, சரியா? ஸோ அதனால சமையலை பத்தி தெரிஞ்சும் சமையல் ஸோ சமையலை பத்தி தெரிஞ்சால போட மற்ற இடத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் வேணா போட்டுக்கோங்கிறது தான் நான் ஸ்கில்ஸ் ஓரியன் லேபர் ஓரியன் சொல்றேன். அதுவே தெரியாம தற்குறித்தனமா இங்க பேசாதுன்னு சொல்லி டப்பா ஒத்தி போட்டு அடிச்சா டப்பா ஒத்துக்கவே மாட்டேக்கு, டப்பா ஒத்துக்கவே மாட்டேக்கு, ஒத்துக்காம இருந்து திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே நான் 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 வந்து எதிர்க்கிறேன் அப்படி. இவர் எதுக்கு எடுத்தாலும் எதிர்ப்பு தான். இவர் இவர் இந்த வீட்டுக்குள்ள யாருன்னு எனக்கு தெரியல நண்பர்களே, யார் என்ன பேசினாலும் எதிர்ப்பாரு, உடனே கை தூக்கிடுவார். ஏய் எப்படா ஜெயில யாரை போடுறீங்க நான் பாக்குறேன் அப்படிம்பாரு. எதுக்கு எடுத்தாலும் இந்த ஒரு ஹீரோயிசம் காட்டிடுது. ஆனா புரியுதுண்ணே, நீ ஒரு சீரியல ஹீரோ தான் எங்களுக்கு புரியுதுண்ணே. ஆனா எதுக்கு எடுத்தாலும் இந்த ஹீரோயிசம் காட்டுறதுக்கு வரல, சும்மா சும்மா எந்திரிச்சிருந்து கத்தாதானே எங்களால பார்க்க முடியல. காங்காத்த ஆரம்பிக்கும்போது எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு, யாரையும் அந்த டப்பா தூக்கி வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. எத்தனை பேர் ஸ்டாண்ட் பை Arun பிரசாத்னு போட போறாங்களோ போடுங்க, கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுங்க, ஸ்டே சாங் கம்பேக் ஸ்ட்ராங்கர் இந்த மாதிரி ஏதாவது போட்டு தொலைக்க வேற வழி இல்லை. ஸோ இந்த இடத்துல தீபக் அவர்களே வார்த்தையில முடிச்சிட்டாரு, உன்னோட தேர்ட் ப்ராசஸை மாத்து சரியா, நீ யோசிக்கிறதா சரியில்லை, உன்னோட சிந்தனையில தப்பு இருக்கு, அதை முத மாத்து அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தலைவர் என்ன பண்ண சிந்தனை, ஓ உன்னோட வேர்ட் ப்ராசஸை நீ மாத்து. என்னடா இது வேர்ட் ப்ராசஸ், தேர்ட் ப்ராசஸ் சிபியூ ப்ராசஸ் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்காங்க. நோ என்னடா பேசுறீங்க, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானு ப்ரோ. சரி ஓகே, ரெண்டு பேரும் ரெண்டு ப்ராசஸையும் மாத்துங்க, ஆனா யார் ப்ராசஸ் நல்ல ஹையா இருக்குன்னு அடிச்சு காட்டுங்கன்னு சொல்லி பார்த்தா இவனை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க தரிசிக்கு எந்திரிச்சு போய் முட்டையை தூக்கி ஒரே உட உடச்சிட்டாங்க. முடிச்சு விட்டானு போக. இவனை ரெண்டு பேரும் அடிச்சதுல உருண்டது என்ன யார் தலைன்னு பார்த்தா கேப்டன் தலை தான், ரஞ்சித் தலை தான். ஆனா இந்த இடத்துல அடிச்சு உட்கார வச்சாச்சு, தலைவரால முடியல, தலைவர் பக் பக் பண்ணி உட்காந்துட்டாப்ல, தீபக் நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டாப்ல. சரியா கடைசி வரைக்கும் உட்காந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தான் அந்த விஜய் விஷால் அருணும். அதுக்கப்புறம் என்ன டாபிக் பேசினாலும் நாங்க வந்து பாத்ரூம் கிளினிக் போறோம், அது வந்து நாங்க ஸ்கில் ஓரியன்ட்ல நாங்க லேபர் ஓரியன்ட்ல பண்ணுவோங்கிற போல கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். கடைசியில தீபக் எந்திரிச்சு முடிச்சு விட்டான். இந்த கிண்டல்லாம் இங்க இருக்கக்கூடாது. நான் வந்து ஒன்னு சொல்லியிருக்கேன், அதை ஏத்துக்கணும் ஏத்துக்கோ, உனக்கு புரிஞ்சுனா புரிஞ்சுக்கோ, அங்க எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும், உனக்கு மட்டும் தான் புரிஞ்சுக்கல. சரியா புரிஞ்சுக்கலன்னா புரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டு உட்காந்து இந்த கிண்டல் பண்ற வேலையை ஏன்டா வச்சுக்காத, ஒழுங்கா பேசிக்கோ அப்படின்னு மாதிரி முடிச்சு விட்டாப்புல. அதுக்கப்புறம் இடமே கொஞ்சம் அமைதியாயிட்டு இடமே கொஞ்சம் அமைதியாகி விஷால் மூஞ்சலா செத்து போச்சு. அவருக்கு எப்பவுமே நக்கல், அவர் நேரில் பேச மாட்டார்ல, தொடர்நடிங்க எப்பவுமே அப்படித்தானே, அவர் எப்பவுமே நேரில் பேச மாட்டாரு. ஒரு டாபிக் கிடைச்சா உட்காந்து பக் பக்குன்னு நினைத்து வளரிட்டு இருப்பாப்ல. மொத்தத்தில் முடிச்சு விட்டாச்சு. இதுல இவங்கெல்லாம் பேசுறதுல யார் மேல தப்புனா ரஞ்சித் தான். ஒரு கேப்டனா டபா டிபான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கணும், பேச விடாம லாக் பண்ணிருக்க. இவர் என்ன பண்றாருன்னா, சரி நம்ம இந்த பேசுற விஷயங்களையே ஒரு மாதிரி டெய்லி வந்து ஒரு டிபேட்டா கொண்டு போலாமா, டெய்லி ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொண்டு போலாமான்னு சொல்லி உங்களை பேச விட்டாங்க. ஆனா அதை கேட்டுட்டு தான் அவர் பண்றாரு, ஒரு ஆக்டிவிட்டியா கொண்டு போலாமான்னு சொல்லி எல்லார்ட்டையும் கேட்டுட்டு தான் பண்றாரு. அவங்க எல்லாம் சரின்னு சொல்லி தான் அந்த ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி போயிட்டு இருக்கு. ஓகேவா, ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேல ஆக்சுவலா போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்க ஆக்டிவிட்டி என்ன பண்ணுதுன்னா, அதுக்கு எல்லாம் தர்ஷிகாக்கு போர் அடிச்சுட்டு போல எந்திரிச்சு போய் முட்டையை உடச்சு விட்டாப்ல. முட்டையை தூக்கி ஒரே அடி, ஆ முட்டை தர முடியாது, இனி உனக்கு ரெண்டு முட்டை தான். இப்போ ரெண்டு முட்டை தான் இருக்கு. எனக்கு என்னமோ பிக் பாஸ் வரலாற்றுல ஒரே நாள்ல தன்னோட கேப்டன் பதவியை அத்துட்டு போட போற நம்ம ஆள் ரஞ்சிதா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அடுத்த முட்டைக்கு டப்புன்னு மஞ்சரியம் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மீட்டிங் வந்தா போதும், இன்னொரு மீட்டிங் இன்னும் ஒரு மீட்டிங் வந்தா அடுத்த முட்டை காணாம போயிடும். அடுத்த மீட்டிங் எண்டிங்ல அடுத்த முட்டை காணாம போயிடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த மீட்டிங் அடுத்த முட்டையும் காணாம போயிடும், அவ்வளவுதான். ஒரே மீட்டிங்ல ரெண்டு முட்டை அவுட் ஆகும் போது. ஏன்னா ஒரு பேசிட்டே இருக்கும்போது தன்னோட முட்டை போயிட்டுனா அதுல கொஞ்சம் ட்ரிகர் ஆகி கவுண்டமலை டாபிக்ல பேசுறாப்ல, இல்லைன்னா கெஞ்சிராப்ல, ரெண்டு விதத்தை பண்ணிட்டு இருக்காப்ல. மொத்தத்துல காலங்காத்தால டப்பா அடிச்சு உடைச்சிட்டாங்க. இப்ப டப்பா என்ன பண்ணுன்னு தெரியாம ஒருத்தர் போய் கதறிட்டு இருக்கு. போய் தீபக் கிட்டே போய் கதறியாச்சு, தீபக் கிட்டே போய் பேசியாச்சு, இந்த மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காப்ல. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லணும், உனக்கு மட்டும் தான் பேச தெரியும்னு பேசாதனே. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் பேச தெரியும், எல்லாருமே பேசுறதுக்கு தான் வந்திருக்காங்க. சும்மா நினச்சி எதுக்கு எடுத்தாலும் மாத்தி மாத்தி பேசி ஒரு சீன் போடாதனே, மன வருத்தமா இருக்கு. Stand by Arun Prasad. So இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தீபக் வானா வானா வானா, நீ அடிச்சு வானா.